வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மனவளக்கலை உறவுகளுக்கு கோபாலின் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷியின் வாழ்க்கை மலர்கள் என்ற நூலிலிருந்து டிசம்பர் மாதம் நான்காம் தேதி வியாழக்கிழமை சிந்தனையாக கடமை என்ற தலைப்பில் சிந்திக்கவிருக்கிறோம். நாம் இந்த உலகத்திற்கு வந்தோம். ஒரு நாள் இதை விட்டு போகப் போகிறோம். இந்த பூமியில் நம்முடன் எதுவும் கொண்டு வரவில்லை. நாம் புறப்படும் பொழுது எதுவும் எடுத்துச் செல்லவும் முடியாது. ஒவ்வொருவருடைய தன்மைக்கேற்ப சூழ்நிலை, சந்தர்ப்பம் அவற்றால் ஒவ்வொருவருக்கும் ஒரு கடமை ஏற்படுகிறது. ஒவ்வொரு செயலிலும் எந்த அளவு நன்மை செய்ய முடியும் என்பதை சிறிது எண்ணி பாருங்கள். உங்கள் மனதை கடமையில் செலுத்துங்கள். உங்கள் முயற்சிக்கு அப்பால் எது நடந்தாலும் அது இறைவனின் விருப்பம் என்று எடுத்துக்கொள்ளுங்கள். அதுதான் இயற்கை சட்டம். நாம் பிறப்பதற்கு முன்பே அந்த ஆற்றல் இருந்து கொண்டிருக்கிறது. நாம் இறந்த பின்பும் அந்த பேராற்றல் இருந்து கொண்டு இருக்கும். இதில் நாம் கவலைப்படுவதில் என்ன இருக்கிறது? கவலையே கவலைப்படுவதற்கு விட்டுவிடுங்கள். நாம் வாழும் காலத்தில் நமக்காகவும் சமுதாயத்திற்காகவும் ஆற்ற வேண்டிய பொறுப்புகளை பெற்றிருக்கின்றோம். அவற்றை நன்கு உணர்ந்து நல்ல முறையில் நமக்கும் மற்றவர்களுக்கும் திருப்தி தரும் வகையில் நம் கடமைகளை செய்ய வேண்டும். அதன் பிறகு மனம் அமைதியடையும். உங்கள் பிரச்சனைகளை தீர்ப்பதற்குரிய வகையில் புது பிரச்சனைகள் மேலும் ஏற்படுத்தாத வகையில் பேராற்றல் பெற்று உங்கள் மனம் சிறந்து விளங்கும். அருட்தந்தை அவர்கள் இதை அருட்தந்தை அவர்கள் நமக்கு இந்த சமுதாயத்திற்கு நாம் எதையாவது செய்ய வேண்டும் என்பதற்காக, ஏனென்றால் நாம் உண்ணுகின்ற உணவு, உடுக்கின்ற உடை, உறைகின்ற உறைவிடம், கல்வி, தொழில், பாதுகாப்பு, பண்பாடு அனைத்தையும் இந்த சமுதாயம் வழங்கியிருக்கிறது. அதற்கு நாம் ஏதாவது செய்ய வேண்டும் என்பதற்காக இந்த விளக்கத்தை சொல்லுகிறார் வேதாத்மா. டியூ டு சொசைட்டி என்பதுதான் டியூட்டி ஆனது. கடன் ப்ளஸ் my என்ற விகுதி பெற்று கடமையானது என்ற அடிப்படையில் இந்த சமுதாயத்திற்கு நாம் ஏதாவது செய்ய வேண்டும் என்று வருகிற போது கவிஞர் வாலி எழுதிய ஒரு பாடல் நினைவுக்கு வருகிறது. நாடென்ன செய்தது நமக்கு என கேள்விகள் கேட்பது எதற்கு, நீ என்ன செய்தாய் அதற்கு என நினைத்தால் நன்மை உனக்கு. நான் ஏன் பிறந்தேன், நாட்டுக்கு நலம் என்ன புரிந்தேன் என்று வாழும் வரையில் நாமும் என்று முடித்திடு என் தோழா, உடனே செயல்படு என் தோழா, உடனே செயல்படு என் தோழா. மலையில் பிறந்த நதியால் மக்கள் தாகம் தீர்ந்தது, மரத்தில் பிறந்த கனியால் அவர் பசியும் தணிந்தது. கொடியில் பிறந்த மலரால் எங்கும் வாசம் கமந்தது. அன்னை மடியில் பிறந்த உன்னால் எந்த பயன்தான் விளைந்தது என்று ஒவ்வொருவரும் நினைத்து சமுதாயத்திற்காக நாம் கடமை செய்ய வேண்டும் என்பதை சொல்லி நிறைவு செய்கிறோம். வாழ்க வளமுடன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன்.